ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாங்கள் இன்றைக்கி சங்கரா மீனில் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி இப்போ பார்ப்போம். இப்போ வந்து நான் கடுகும் உளுந்தும் வந்து சேர்க்கிறேன். இதுக்கு பிறகு கொஞ்சம் உள்ளி வந்து சேர்க்க போகிறேன். அது கொஞ்சம் அப்படியே வரைக்கல இதோட இப்போ ஒனியன் சேர்க்க போகிறேன். இப்போ இது கொஞ்சம் வதங்கின பிறகு இப்போ பார்ப்போம். ஓகே, இப்போ வெங்காயம் வந்து வதங்கிட்டுது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இதோடு சேர்த்து இப்போ 2 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்க்கிறேன் நான். இது கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு பார்ப்போம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு நான் கருவேப்பிலையும் ரம்பையிலையும் வந்து சேர்த்துருக்கிறேன். இதோடு சேர்த்து இனி நான் வந்து பெருஞ்சீரகம், வெந்தயம், அதோட நான் வந்து மிளகு சேர்க்கிறேன். நான் கொஞ்சம் நச்சீரகம் சேர்க்கிறேன். அதாவது ஒரு கால் தேக்கரண்டி வந்து மிளகு, கால் தேக்கரண்டி நச்சீரகம், ஒரு மேசக்கரண்டி வெந்தயம், ஒரு மேசக்கரண்டி, ஒரு கால் அரை மேசக்கரண்டி வந்து பெருஞ்சீரகம் எடுக்கலாம். மற்ற வந்து அந்த ஃப்ளேவருக்காக வேண்டி ஒரு 3 செத்தல் மிளகாய் வந்து நான் சேர்க்கிறேன். நான் நார்மலாகவே நான் வைக்கல. அதோட இன்றைக்கு வந்து நான் சேர்க்கல. நார்மலாக கிராம்பு, கருவா அதில் போட்டு செய்தாலும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவராக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ மிளகாய் சேர்த்துட்டேன். இப்போ வந்து பெருஞ்சீரகம், வெந்தயம். வெந்தயம் மீன் கறிக்கு நிறைய இருந்தால் நல்லா இருக்கும். மிளகு, நச்சீரகமெல்லாம் நாங்கள் நார்மலாக சேர்க்க மாட்டோம். அதுகளெல்லாம் மருத்துவ குணம் கொண்டது. அப்போ நாங்கள் அதை கூடுதலாக எப்படி சேர்க்கல வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா, பெரிய ஆட்களுக்கு நல்லா, எல்லாத்துக்கும் நல்லா. இல்லாட்டி நாங்கள் வந்து மிளகு சீரகம் அதெல்லாம் பருப்புக்கு மட்டும்தான் பாவிப்போம். இல்லை கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் சேர்த்தோம்னு சொன்னால் எல்லாத்துக்கும் நல்லா. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டும்.
வதங்கினா பிறகு பார்ப்போம். ஓகே, தக்காளி இந்த தாளினியில் இல்லாமல் நல்லா வதங்கி வடிவாக வந்துட்டு இப்படி கொஞ்சம் கூடுதலாக வதங்க விட்டுட்டு நீங்கள் தூளை வந்து சேர்த்து கொஞ்சம் வறுத்து எடுத்தால், தூளில் வறுத்து எடுத்தால் தான் நல்லா சும்மா நாங்கள் போடாமல். இப்போ நான் வந்து 3 மேசக்கரண்டி வந்து எடுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். நார்மலாக நான் வந்து கிங்ஸ் தூள் வந்து தான் யூஸ் பண்ணேன் நான். அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நார்மலாக நீங்கள் வேறு வேறு தூள்கள் யூஸ் பண்ணுங்க. உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி உரைப்புக்கு நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி தூள் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இப்போ 3 மேசக்கரண்டியும் கொஞ்சமும் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் வந்து இப்படி நல்லா வந்து இந்த தூளின் பச்சை வாசனை வந்து இல்லாமல் போகிற அளவுக்கு கொஞ்சம் நாங்கள் தூளை வதக்கிட்டு அதுக்கு பிறகு மீனை சேர்த்தோம்னு சொன்னால் ஓகே இருக்கும். இப்போ நல்லா வதங்கிட்டுது. இப்போ வந்து வதங்கின பிறகு நான் என்ன செய்கிறேன்னா இப்போ வந்து இதோட புளி சேர்க்கிறேன். இப்போ இதுக்கு பிறகு நான் ஒவ்வொரு மீனாக அப்படியே சேர்க்கிறேன் இதுக்குள்ள. இப்போ இதை சேர்த்தா பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து கொஞ்சம் நல்ல வடிவாக வதங்கி வடிவாக வந்துட்டுது. இப்போ இதோட வந்து நான் தண்ணி பால் வந்து சேர்க்க போகிறேன். ரெண்டாவது பால் வந்து சேர்க்க போகிறேன். சேர்ப்போம். அந்த பால் சேர்த்த பிறகு நாங்கள் வந்து ஒரு 10-15 நிமிஷம் வந்து நாங்கள் திறக்காமல் அப்படி மூடி விட்டுட்டு அதை இப்போ 15 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். குழம்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் உறந்து வந்துச்சு. இப்போ உப்பு புளி செக் பண்ணி பார்ப்போம். எல்லாமே கணக்காக இருக்குது. உப்பு புளி எல்லாம் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நல்லா வத்தி எண்ணெய் உறந்து வந்த பிறகு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இன்னும் வந்து வந்துட்டு இப்போ நான் ஃபைனலாக கருவேப்பிலை போட்டுட்டு ஓகே இப்போ நிப்பாட்டுவோம். நீங்களும் இப்படி செய்து பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சங்கரா மீன் குழம்பு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.